குரு கடாட்சம். எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? வீடு வேணும், சொந்த இடம் வேணும், நல்ல வசதி வாய்ப்புகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதை ஜாதக ரீதியா ஆய்வு செய்யும் போது ஒருவருடைய ஜாதகத்துல இது ஒரு பொதுவான யோகம், எல்லாருக்கும் இது பொருந்தும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அது அவங்களுக்கு சாத்தியக்கூறாகும். அதாவது எப்படின்னா, நாலாம் இடத்ததிபதி ஒருவர் எந்த லக்னமாக இருந்தாலும் நாலாம் இடத்ததிபதி நீச்சமாகி ஏழில் தொடர்பு கொண்டு ஏழாம் இடத்ததிபதி நாலாம் இடத்ததிபதியோட தொடர்பு கொண்டு சுபத்துவமாகி பூரண சந்திரனால் பார்வை பெற்ற ஜாதகர்கள் தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு வீடு, வாகனம், உயர் ரக வாகனம், உயர்ந்த செல்வாக்கு மிக்க வாழ்க்கை வாழ்வார். ஸ்ரீ குரவே நமஹ.